الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، وعن أبي هريرة رضي الله عنه قال: وكلني رسول الله صلى الله عليه وسلم بحفظ زكاة رمضان، فأتاني آت فجعل يحثو من الطعام، فأخذته فقلت: لأرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم. قال: إني محتاج وعلي عيال وبي حاجة شديد، فخليت عنه، إلى آخر الحديث. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் புகாரியில் இடம்பெற்றுள்ள ஹதீஸு ஆயத்துல் குர்சியுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஜக்காத்துல் ஃபித்ருடைய பொறுப்பை எனக்கு கொடுத்தார்கள், அதை பாதுகாப்பதற்காக. அப்பொழுது ஒரு இரவில் ஒரு மனிதன் உணவை திருடுவதற்காக கொஞ்சம் உணவு அந்த ஜக்காத்துல் ஃபித்ருடைய உணவில் கையை விட்டு எடுத்தார். உடனே அவனை பிடித்து கொண்டு, நீ திருடுகின்றாயா என்று அவனை பிடித்து, நான் அல்லாஹ்வுடைய தூதரிடம் இதை எடுத்து கொண்டு செல்வேன் என்று சொல்லும் பொழுது, அவன் எனக்கு ரொம்ப தேவையா இருக்கு, நானோ குடும்பஸ்தனாக இருக்கின்றேன், என்னுடைய குழந்தைகள் இருக்கு, ரொம்ப சிரமத்தில் இருக்கும் என்று அங்கு அவரிடம் தன்னுடைய இயலாமையை தெரியப்படுத்தும் பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் விட்டு விட்டார்கள். அடுத்த நாளும் இது அந்த நேரத்தில் காலையில் அடைந்த உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா அவர்களை பார்த்து, மா ஃபஅலக அசீர் மா ஃபஅல அசீருக பில் பாரிஹா, நேற்று இரவு உன்னுடைய கைதி என்ன ஆனார் என்று கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம், அல்லாஹ்வுடைய தூதரே, அவன் பிடித்த, ஆனால் அவன் தன்னுடைய இயலாமையும் தேவையையும் ரொம்ப ஏழையாக இருக்கின்ற என்ற விஷயங்களை தெரியப்படுத்தினால இரக்கம் கொண்டு விட்டு விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், திரும்பவும் அவன் வருவான். அப்பொழுது நபி அபூ ஹுரைரா அவர்கள் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இதே வார்த்தை போதும் எனக்கு, நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டேன், இன்னைக்கு திரும்பவும் இரவு வருவான் என்று நான் அதற்காக காத்து கொண்டிருந்தேன். இரண்டாவது நாளும் வந்தும் பொழுது அவனை பிடித்து, பிறகு அவனும் இன்னும் அதிகமாக தன்னுடைய இயலாமையை தெரியப்படுத்தின நான் மீது அர இரக்கம் கொண்டு விட்டு விட்டேன், திரும்ப வரமாட்டேன் என்று கூறினான். அதே போல அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆச்சு என்னுடைய கைதி என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று கூட வருவான் என்று தெரியப்படுத்தினார்கள். மூன்றாவது நாள் உறுதியாக இருந்தாரு, எப்படியாவது இவரை பிடிச்சிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்து தான் போகணும், இன்னைக்கு என்ன சாக்கு சொன்னாலும் சரி அவரை நாம் விடப்போவது கிடையாது. அதே போலதான் இரவிலும் வந்தான். வந்து அந்த உணவை எடுப்பதற்காக முயற்சிக்கும் பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் அவர்களை பிடித்து அந்த நபரை பிடித்து விட்டார். பிறகு என்னவா அவர் முயற்சி செய்த பிறகும் அபூ ஹுரைரா அவர்கள் விடலை. கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தரேன், சில வார்த்தைகளை கற்றுத்தரேன், அதை நீங்கள் ஓதிக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹுடைய தரப்பிலிருந்து ஒரு பாதுகாவலன் காலை அடையும் வரை இருப்பான், உங்களுக்கும் உங்களுடைய மற்ற பொருளுக்கும் பாதுகாவலனாக இருப்பான் என்று அங்கு ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றான். இதை அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? சதகக வஹுவ கதூப், அவன் உண்மையை கூறினான், ஆனால் அவன் பொய்யன், அவன் பொய்யன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் கூறிவிட்டு பிறகு கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள், தஅலமு மன் துஹாத்திபு முன்து ஸலாஸ ஸலாசின் யா அபா ஹுரைரா, உங்களுக்கு தெரியுமே இந்த மூன்று நாள் மூன்று இரவு யாருடன் நீங்க உரையாடி கொண்டிருந்தீர்கள், யாருடன் உங்களுடைய பிரச்சனைகள் தெரியுமா என்று கேட்டார்கள். அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் தாக்க ஷைத்தான், அது ஷைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம் எண்ணற்ற விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். அது மிக முக்கியமாக நம்முடைய தலைப்பின் கீழ் ஆயத்துல் குர்சி நாம் நாள்தோறும் இரவில் நாம் ஓதி தூங்குவது என்பது இவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தரப்பிலிருந்து நமக்கு ஒரு பாதுகாவலன் வந்துவிடும். வானவர் ஒருவர் நமக்கு பாதுகாப்பாக்க பாதுகாப்புக்காக அல்லாஹு தாலாவுடைய தரப்பிலிருந்து நியமனம் செய்யப்படும். அல்லாஹுடைய தரப்பிலிருந்து ஒரு பாதுகாவலன் நமக்கு கிடைத்து விட்டார் என்றால் அதை விட பெரிய ஒரு விஷயம் என்னாகும்? எல்லா விதத்திலும் பாதுகாப்பு. அது ஜின்களுடைய நிலையாக இருக்கட்டும், ஷைத்தானுடைய சிரமமாக இருக்கட்டும், ஆக்கிரமிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், விஷ ஜந்துக்களுடைய விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி என்று எண்ணற்ற விஷயங்கள் அனைத்துமே என்ன ஒரு பாதுகாப்பு நமக்கு அல்லாஹு தூதர் சொல்லாஹ் அல்லாஹு அல்லாஹுடைய தரப்பிலிருந்து ஒரு வானவர் மூலம் நமக்கு கிடைத்து விடுகின்றது. ஆகையால் தான் சில இடத்தில் நமக்கு ஜின்களுடைய தாக்கம் கூட மனிதருக்கு ஏற்படுகின்றது. இது அனைத்திலிருந்தும் நமக்கு ஆயத்துல் குர்சி என்பது இந்த இரண்டு இந்த வசனம் என்பது ஓதுவது சிறந்ததாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் இன்னும் சில விஷயங்களை பார்க்கும் பொழுது முதல் விஷயம் இங்கு சத சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ரமலானில் நாம் செய்யக்கூடிய தானம், அந்த ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய ஐது தொழுகைக்கு முன்னால் செய்யக்கூடிய அந்த தானம், அதை ஒரு நாள் அல்லது இரண்டு நாளுக்கு முன்னால் கொடுப்பது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏன்னா இவர் என்ன செய்தார், கிட்டத்தட்ட அதை பாதுகாத்து கொண்டு இருந்தார். இப்போ ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் இதனுடைய நிலையிலிருந்து உலமாக்கல் அனுமதிக்கப்பட்டது அதை கொடுப்பதற்காக என்று தெரியப்படுத்துகிறாங்க. அதே போல இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தியது ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பு. அந்த ஷைத்தான் கூறியது உண்மைதான், அவன் ஆனால் பொய்யன், அவன் பொய்யனாக இருக்கின்றான், சொல்லக்கூடியது அவன் உண்மையாக தான் அவன் கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ ஆயத்துல் குர்சி ஓதக்கூடிய சிறப்பில் நாம் பார்த்தோம். மூன்றாவது, சத்தியம் யார் தரப்பிலிருந்து வரும் பொழுதும் அதை ஏற்றுக்கொள்வதும் என்று இங்கு நமக்கு வலியுறுத்தப்பட்டது. சத்தியம் என்னுடைய உறவினர்களோ என்னுடைய உற்றார்கள் சொன்னாதான் அல்லது என்னுடைய தெரிந்தவர்கள் சொன்னாதான் என்று கிடையாது. இந்த ஹதீஸின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். இப்போ ஷைத்தான் சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா அவர்களை ஏற்றுக்கொண்டு அதை சொன்ன பிறகு அம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அங்கீகரித்தார்கள் அதை அங்கீகரித்தார்கள். அப்போ சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம், நாம சத்தியத்தை பார்க்க வேண்டும், நபர்களை நாம பார்க்கக்கூடிய விஷயத்தில் நாம ஒரு அளவுகோலாக வைக்கக்கூடாது. ஆனால் அதுவும் மார்க்கத்தை நாம் அறிய வேண்டும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது நாம நம்பகமானவர்கள், படித்த அறிஞர்கள், அவர்கள் மூலமாக தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். சுஃபியான் ரஹிமஹுல்லாவுடைய கூற்றின் அடிப்படையில் உன்துரு அம்மன் தஅخுதூன தீனக்கும், நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை யாரிடம் எடுத்துக்கொள்கின்றீர்கள் என்று நீங்க பார்த்து கொள்ளுங்கள். நம்பகமானவரா, நம்பிக்கையானவரா, பேணுதலாக மாற்றப்பட்டுள்ளவரா என்ற விஷயங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று யாரு சுஃபியான் ரஹிமஹுல்லா அவங்க தெரியப்படுத்துறாங்க. அப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள் என்றுதான் அந்த ஷைத்தானுடைய பேச்சு அல்லது அந்த ஷைத்தானுடைய ஒரு வார்த்தை இங்கு அங்கீகரிக்கப்பட்டது. இல்லை என்றால் அது முழுமையாக என்ன ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள் என்பதற்காக நாம் அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்கின்றோம். ஆக ஷேக் ரஹிமஹுல்லா, ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்யும் பொழுது இந்த ஹதீஸுடைய விளக்கல விளக்கத்துல மக்களை பார்த்து சத்தியத்தை நீங்கள் என்ன செய்யாதீங்க, அறியாதீர்கள். சத்தியத்தை கொண்டு மக்களை அறிந்து கொள்ளுங்க. ஏனென்றால் மனிதன் இன்று சரியாக இருப்பான், நாளை அவனுடைய நிலை மாறும். ஆனால் சத்தியம் என்பது எப்பொழுதும் அது நிலையாக தான் இருக்கும். அதனால்தான் யுஅரஃபுல் ஹக்கு பிஷ் யுஅரஃபுல் மனிதன் சத்தியத்தை கொண்டுதான் அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். மனிதனை கொண்டு ம மனிதனை கண்டு நாம சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம் சூழ்நிலை எப்படியெல்லாம் மாற்றுகின்றது. மனிதன் இன்று நிலையாக இருக்கின்றான் ஒரு மார்க்கத்தில், ஆனால் ஏதோ ஒரு அவனுடைய விஷயத்தினால சில தவறான புரிதல்னால அவன் வழிகேடக்கூடிய நிலையில் சென்று விடுகின்றான். ஆக எப்பொழுதுமே சத்தியத்துடைய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதில் நாம ஒரு நாம் மும்முரமாக இருக்க வேண்டும். இந்த நபர் சொல்லிவிட்டார் என்றால் அது முழுமையாக உண்மையாக இரு இருக்கும் தான் என்று கண்மூடித்தனமாக நாம ஏற்றுக்கொள்ள முடியாது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கூற்றை தவிர. ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். ஆகையால் தான் வந்த உலமாக்கள், இமாம்கள், தாபீன்கள் அனைவரும் தன்னுடைய கூற்றுகளை பதிவு செய்யும் பொழுது அவர்கள் இதையும் பதிவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அமானிதத்தின் அடையாளம், என்னுடைய கூற்றுக்கு என்னுடைய கருத்துக்கு முரணாக அல்லது எனக்குடைய கருத்திற்கு மாற்றமாக ஒரு சஹீஹான ஹதீஸ் உங்களுக்கு அடைந்தது என்றால், உங்களிடம் வந்து சேர்ந்தது என்றால், நம்பகமான ஒரு ஹதீஸ் சஹியான ஹதீஸ் வந்து விட்டதென்றால் என்னுடைய கருத்தை நீங்க விட்டுவிடுங்கள், சஹீஹான ஹதீஸை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அறிஞர்கள் வாழ்ந்த முன்னோர்கள் சஹா தாபைன்கள் தபி தாபைன்கள் அயிம்மாக்கள் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுடைய கூட்டு இந்த விஷயத்தை நாம் உணர்ந்து சத்தியத்தை சஹீஹான ஒரு மார்க்கத்தை நாம எடுத்துக்கொள்வதற்காக முயற்சி செய்யணும். அந்த சத்தியம் அசத்தியம் என்று எப்படி நாம் அறிந்து கொள்வோம்? என்ன மக்களுடைய நிலையை பார்த்தோ அல்லது மக்களுடைய சிந்திக்கக்கூடிய அறிவை கொண்ட இல்லை, மார்க்கத்தை நாம் அது சத்தியமானதா அல்லது உண்மையானதா என்று அறிந்து கொள்வதற்காக நம்மிடம் அடை அடிப்படையான கல்வி இருக்கணும். அந்த கல்வி இல்லாமல் நாம சொல்லக்கூடிய பேச்சை கொண்டு மயங்கி விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவருடைய பேச்சோ அல்லது அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பேச்சு என்பது மிகவும் காரச்சாரமாக தான் இருக்கும், சுவாரஸ்யமாக தான் இருக்கும், மெய் சிரிக்கக்கூடியது தான் இருக்கும். அதை கொண்டு நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? ஆக மார்க்கம் என்பது நாம் சத்தியத்தை இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். மனிதனை அல்லது அந்த நபரை பார்த்து சத்தியத்தை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹு தஆலா நமக்கு தொடர்ச்சியான ஹதீஸ்கள் மூலமாக பாடங்களை கற்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த சிறப்புகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக.